Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை பெட்டிக்கடை. ஒரு கல்லூரியின் எதிரே ஒரு பெட்டிக்கடை ஒன்று இருந்தது. அங்க மதியத்திலையும் மாலையிலையும் மாணவர்கள் புகைப்பிடித்த வண்ணம் இருப்பாங்க. இதை கவனித்த அந்த பகுதியில் வசிக்கும் ஒரு பெரியவர் அந்த பெட்டிக்கடைக்காரரிடம், ஐயா கோவித்து கொள்ளாதீங்க, நீங்க சிகரெட் விற்பதன் மூலம் மாதம் எவ்வளவு வருமானம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு பெட்டிக்கடைக்காரர், சுமார் மூவாயிரம் ரூபா வரைக்கும் கிடைக்கும் சார் அப்படின்னு சொன்னார். அந்த பெரியவர் சொன்னாரு, அந்த மூவாயிரம் ரூபாய நான் கொடுத்தா சிகரெட் விற்பதை நிறுத்திடுவீங்களா அப்படின்னு கேட்டார். அதற்கு பெட்டிக்கடைக்காரர் சிரித்து கொண்டே, இந்த மாதம் கொடுப்பீங்க, அடுத்த மாசம் அப்படின்னு கேட்டார். அதற்கு பெரியவர், அடுத்த மாதமும் கொடுக்குறேன் அப்படின்னு கூறிவிட்டு ரூபாய் மூவாயிரத்தை ரொக்கமா எடுத்து அந்த பெட்டிக்கடைக்காரர்கிட்ட கொடுத்தாரு. ஆச்சரியமா அந்த கடைக்காரர் அதை பார்த்து கொண்டே இருந்தார். அந்த பெட்டி கடைக்காரர் ஆச்சரியத்தோடு அந்த பணத்தையும் பெற்றுக்கொண்டார். அந்த பெரியவர் ஒரு அறிவிப்பு பலகையும் கொடுத்தாரு. அதில் மாணவர்கள் நலனுக்காக இங்கு சிகரெட் விற்பதில்லை அப்படின்னு எழுதியிருந்தது. ஒரு மாதம் கழித்து அந்த பெரியவர் பெட்டிக்கடைக்காரரிடம் மீண்டும் ரூபாய் மூவாயிரத்தை கொடுக்கறதுக்காக அங்க வந்திருந்தார். ஆனா அவர் அந்த பணத்தை வாங்க மறுத்து விட்டார். அந்த பெரியவர், இன்னும் அதிகமாக வேணுமா அப்படின்னு கேட்டாரு. அதற்கு பெட்டி கடைக்காரர், ஐயா, அந்த பெட்டிக்கடையை ஒரு ஏடிஎம் ஆக மாற்ற நினைத்திருந்தார் அந்த கடையோட உரிமையாளர். ஆனா இந்த அறிவிப்பு பலகையை பார்த்த பிறகு மனம் மாறி நீயே இந்த கடையை தொடர்ந்து பயன்படுத்திக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அது மட்டும் இல்லை, தினமும் குறைந்தது பத்து பேராவது இந்த அறிவிப்பு பலகையை பார்த்து என்னை வாழ்த்திட்டு போறாங்க. நான் இரவுல இப்ப ரொம்பவே நிம்மதியா மகிழ்ச்சியாவே தூங்குறேன். பணத்தை சம்பாதிச்சுக்கலாம், ஆனா புண்ணியத்தை சம்பாதிப்பது ரொம்பவும் கடினம். ஆகவே பணம் வேண்டாங்க ஐயா அப்படின்னு மறுத்தாரு. பெரியவர் கண்கள்ல ஆனந்த கண்ணீர் வந்தது. அந்த பெட்டி கடைக்காரரும் அவருடைய கையை பிடித்தபடி மகிழ்ச்சியாக இருந்தார். புகை பிடிப்பதால தீங்கு மூக்குக்கு, கெடுதல் மூளைக்கு, பாதிப்பு நுரையீரலுக்கு அப்படிங்கிறது இங்கிலாந்து மன்னர் முதலாம் ஜேம்ஸின் கூற்று. கல்வி நிலையங்களில் இருந்து நூறு மீட்டர் தொலைவுல தான் சிகரெட் உள்ளிட்ட புகையிலை பொருட்கள் விற்கக்கூடாது அப்படின்னு சட்டமே இருக்கு. ஆனா பள்ளி செல்லும் சிறுவர்களுக்கு கூட சிகரெட் இங்க எளிதாக கிடைக்கிறது. அடுத்த தலைமுறையை காப்பது நம்முடைய கடமை. இந்த மாதிரியான விஷயங்கள் எங்கேயாவது நடந்தா அதற்கு எதிராக நாமும் குரல் கொடுப்போம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.